எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் Sengo Academy YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது 8th standard science, அதில் நீர் என்ற பாடப்பகுதிக்கு உள்ள வினாவிடைகள். இதில் 3 பகுதி: சரியான விடையை தேர்வு செய்க, அதே மாதிரி கோடிட்ட இடங்களை நிரப்புக மற்றும் பொருத்துக. இந்த 3 பகுதியை நாம் பார்க்க போகிறோம். முதல்ல சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுல 5 கேள்வி. அதில் முதல் கேள்வி பாருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பாடத்தில் உள்ள கேள்விகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம் போட்டித் தேர்வுகளுக்கு. முதல் கேள்வி, எந்த வெப்பநிலையில் நீர் பனிக்கட்டியாக மாற்றமடையும்? 0 டிகிரி செல்சியஸ். 0 டிகிரி செல்சியஸ். இரண்டாவது கேள்வி, நீரில் கார்பன் டை ஆக்சைடின் கரைதிறன் அதிகமாவது. நீரில் கார்பன் டை ஆக்சைடின் கரைதிறன் அதிகமாவது, அதாவது அதிகமான அழுத்தத்தில், அதிகமான அழுத்தத்தில். அடுத்து மூன்றாவது கேள்வி, நீரினை மின்னாற்பகுக்கும் போது எதிர்மின் வாயில் சேகரிக்கப்படும் வாயு. நீரினை மின்னாற்பகுக்கும் போது எதிர்மின் வாயில் சேகரிக்கப்படும் வாயு ஹைட்ரஜன், ஹைட்ரஜன். நான்காவது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் எது நீரை மாசுபடுத்தும்? ஆப்ஷன் ஏ ஈயம். மீதியெல்லாம் பாருங்க, படிகாரம், ஆக்சிஜன், குளோரின் இதெல்லாம் நீரை தூய்மையாக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த ஐந்தாவது கேள்வி பாருங்க. இந்த கேள்வி அடிக்கடி கேட்பாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. நீரின் நிரந்தர கடினத்தன்மைக்கு காரணமாக இருப்பவை சல்பேட்டுகள். நீரின் நிரந்தர கடினத்தன்மைக்கு காரணமாக இருப்பவை சல்பேட்டுகள். அடுத்து இதில் இரண்டாவது பகுதி கோடிட்ட இடங்களை நிரப்புக. இதில் ஒரு 5 கேள்வி. நீர் நிறமற்றது, மணமற்றது மற்றும் சுவையற்றது. இந்த நான் 3 சொல்லினா, நீர் நிறமற்றது, மணமற்றது மற்றும் சுவையற்றது. அடுத்து நீரின் கொதிநிலை, இதுவும் அடிக்கடி கேட்பாங்க எக்ஸாமில். 0 மன்னிக்கவும், அதாவது பனிக்கட்டி ஆகிறதுக்கு தான் 0 டிகிரி செல்சியஸ். இது 100 டிகிரி செல்சியஸ். நீரின் கொதிநிலை 100 டிகிரி செல்சியஸ். அடுத்து நீரின் தற்காலிக கடினத்தன்மை டேஸ் முறையில் நீக்கப்படுகிறது. சரியான விடை கொதிக்க வைத்தல், கொதிக்க வைத்தல். அடுத்து நீர் டேஸ் வெப்பநிலையில் அதிக அடர்த்தியினை பெற்றிருக்கும். 4 டிகிரி செல்சியஸ். நீர் வந்து பார்த்தீங்கன்னா 4 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் அதிக அடர்த்தியினை பெற்றிருக்கும். அடுத்து ஏற்றம் வீழ்படிதல் செயல்பாட்டை துரிதப்படுத்தும். ஏற்றம் வீழ்படிதல் செயல்பாட்டை துரிதப்படுத்தும். அடுத்து பொறுத்துக. பாருங்க, இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான பொறுத்துக, அடிக்கடி கேட்பாங்க. இதில் உள்ள ஏதாவது பொறுத்துகளை கேட்டால் கூட பொறுத்துகவோ அல்லது செப்பரேட்டாக கேள்விகள் கேட்டாவோ உங்களுக்கு விடை எழுத தெரிஞ்சிருக்கணும். சர்வ கரைப்பான்னா நீர். அடுத்து கடின நீர். கடின நீர்ங்கிறது என்னது? வயிற்று உபாதைகள். அடுத்து கொதித்தல், கிருமிகளை கொல்லுதல். நுண்ணுயிர் நீக்கம், ஓசோனேற்றம், ஓசோனேற்றம். கழிவுநீர், நீர் மாசுபடுத்தி. நன்றி, வணக்கம்.